மோடியோட பினாமி ஆமாம் அதானியா. இந்தியா கூட்டணியிலேருந்து எல்லாரும் சொல்லி இன்னைக்கு பேசியிருக்காங்க, அதானி வந்து மோடியோட பினாமி. சரி, அவர் அதானியா மோடியோட பினாமினே வச்சுக்கோங்க. உங்களுக்கு அருகதை இருக்கா? அந்த இந்தியா கூட்டணி சேர்ந்தவனை தான் சொல்கிறேன். ஒரு வேலும் ஒருத்தருக்கு உங்களுக்குள்ளேயே ஒருத்தனை எதிர்த்து ஒருத்தன் போட்டி போட்டுக்கிட்டு வெக்கம் இல்லாமல் ஐஎன்டிஏ கூட்டணின்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பிளே பாய் ராகுல் காந்தி அங்கங்கே சுற்றிட்டு காங்கிரஸுக்கு தலைவராக இருக்க மாட்டேன்னு பயந்து ஓடக்கூடியவர் இந்த அவர் ராகுல் காந்தி. நீங்கள்லாம் வந்துக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் ஆவீங்களா? ஸோ எந்த லட்சணத்தில் இவங்க வந்துக்கிட்டு பினாமியை பற்றி பேசுங்க. அதானி தானே பினாமி, சரி அதே இதில் கேளுங்க, ஜி ஸ்கொயருக்கு யாரோட பினாமி சொல்லுங்கள்? ஜி ஸ்கொயர் யாரோட பினாமி? ஸ்டாலினோட பினாமி இல்லையா? stalin மருமகனை வச்சு தானே அதை நடத்திக்கிட்டு இருக்காரு. எங்கெங்கே புதிய திட்டங்கள் வருதோ அதை முதலே மருமகன்ட்டு சொல்லி அங்கே நூற்றுக்கணக்கான ஏக்கரை வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் திட்டங்களை சொல்லி அந்த வாங்கி போட்ட ஏக்கர் நிலத்தெல்லாம் வந்து பல ஆயிரம் கோடிகள் கூட வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாரா இல்லையா? அப்போ ஸ்டாலினோட பினாமி தான் அவர் மருமகன் ஜி ஸ்கொயரு. ரெட் இது யாருடைய பினாமி? ரெட் ஜெயண்ட்டு சொல்லுங்கள். ரெட் ஜெயண்ட் யாருடைய பினாமி? மகன் பேரில் வச்சு இதை நடத்திக்கிட்டு எனக்கு கார் ஒரு கார் கூட இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் 2 கோடி காரில் வந்துட்டு கேட்டால் என் மகனோட வண்டின்னு சொல்கிறாரா இல்லையா stalin? அப்போ என்ன அர்த்தம்? டெவலப்மெண்ட்டோட பினாமி இது பாலிடாவோட பினாமி தான் டெவலப்மெண்ட்டுங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போகுது இல்லை. அப்புறம் அதுக்கு மட்டுமா? மார்ட்டின் யாரோட பினாமி? உங்கள் அப்பாவுக்கு பினாமியாக இருந்தாரா கேளுங்க. ஆர் ராசா அவருடைய பினாமி. ஸோ உங்களுக்கு இருக்கிறது ஒரு பினாமி, அவருக்காச்சும் ஒரு அதானினே வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்கள் ஸ்டாலினுக்கு இருக்கிறது 3-4 பினாமி. இதை பேசுகிறதுக்கு ஐஎன்டிஏ கூட்டணியில் ஒருத்தருக்கும் துப்பு இல்லை. அதனால் பினாமியை பற்றியோ மறைமுகமாக கொள்ளையடிக்கிறத பற்றியோ யாராச்சும் யோகியமான அரசியல்வாதி வந்து மோடியை குற்றம் சாட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். மோடியை நாங்கள் பல இதில் திட்டியிருக்கோம், ஜிஎஸ்டிலாம் திட்டியிருக்கோம். உடனே எல்லாம் வந்து பிஜேபிக்காரங்களே நீங்கள் bjp திட்டுறீங்கன்னா நாங்கள் வந்து தப்பு செஞ்சால் திட்டுவோம். மோடி தப்பு செய்கிறது திட்டுறமே, ஜிஎஸ்டிக்கு நீங்கள் மிகப்பெரிய இது பண்ணுறீங்கன்னு திட்டுறமே. ஆனால் இந்த அதானி விஷயத்தில் ஏற்றுக்க முடியலையே. நீங்கள் யோகியர்கள் மாதிரி உத்தமர்கள் மாதிரி இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகளில் ஒரு பைசா சம்பாதிக்காமல் எப்போ எனக்கு 1 கோடி தான் சொத்து இருக்குன்னு சொல்கிற ஒரு தலைவன் வந்து மோடியை குற்றம் சொல்லி பேச ஒத்துக்கிறேன். அது எல்லாம் லட்சக்கணக்கான கோடி ஆயிரக்கணக்கான கோடின்னு வச்சுக்கிட்டு இதை எடுத்து அதான் மோடி மேலே எங்களுக்கு இன்னொரு பெரிய எதிர்ப்பு என்ன? அவரை நான் பல தடவை விமர்சிச்சிருக்கேன். சுவிஸ் பேங்கில் பணத்தை போட்ட இந்திய அரசியல்வாதிகள், தமிழ்நாடு அரசியல்வாதிகள் யாரையுமே காட்டி கொடுக்காமல் இருக்கார். சொல்லுங்கள், கருணாநிதிக்கு எத்தனாயிரம் கோடி உள்ளே இருந்தது, ஸ்டாலினுக்கு எத்தனாயிரம் கோடி உள்ளே இருந்ததுன்னு விக்கிலீக் பத்திரிக்கை மூலமாக வெளியில் வந்ததை அந்த உண்மையை சொல்லுங்கள். இப்போ எல்லாம் யோகிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே, உங்களை அதானியோட பினாமிங்கிறாங்களே, எல்லாம் இத்தனாயிரம் கோடியை போட்டுட்டு. அதனால் மோடியை அதானி மோடியோட பினாமி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளணும்னா ஒரு யோகிய அரசியலில் இந்தியாவில் இருக்கிற ஒரு யோகிய தலைவர் வந்து பேச சொல்லுங்கள், நாம் ஏற்றுக்கொள்ள. எல்லா பேரும் பல பேரை பினாமியாக வச்சுக்கிட்டு இந்தியா பூரா அரசியல்வாதிகள் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான உதாரணம் தமிழ்நாடு தான். டெவலப்மெண்ட் stalin உக்கு இருக்கிற சொத்து யாருக்கு இருக்குது? இந்த பாலிடால் சும்மா ஒரு டிஷர்ட்டை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காருல்ல, அவருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது? அதனால் இந்த ஒரு ஜாஃபர் சாதிக்கிட்டேருந்து அவர் ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் பணம் வாங்கியிருக்காருல்ல, அதனால் யோகியர்கள் மாதிரி பேசாதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது அமைச்சர் TRB Raju அவர் சொல்கிறாரு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஏற்றுமதியில் தமிழ்நாடு தான், இந்தியாவிலேயே ஏற்றுமதியில் தமிழ்நாடு தான் முன்னணியா அப்படின்னு ஏமாத்துறாரு. அதில் ஏதோ ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. எப்போவுமே என்னென்னா ஏற்றுமதின்னு மொத்தமாக சொல்லக்கூடாது, ஒவ்வொரு செக்டார்னு இருக்குது, ஒவ்வொரு பகுதியிலையும் யார் யார் முன்னணி அப்படின்னு பார்க்கணும். இப்போ மென்பொருள் சாஃப்ட்வேர் அதில் முன்னணி தமிழ்நாடு கிடையாது, கர்நாடகா தான் முன்னணி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாய பொருட்கள் தமிழ்நாடு முன்னணி கிடையாது, மகாராஷ்டிரா தான் முன்னணி, பஞ்சாப் தான் முன்னணி, நீங்கள்லாம் பின்னாடி வரீங்க. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி. இப்போ இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட் இருக்குது, அதெல்லாம் வந்து மகாராஷ்டிரா தான் முன்னணி. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இது இருக்குது. அதனால் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஏதோ ஒரு வெப்சைட்டில் 2022 போட்டதை வச்சு டிஆர்பி ராஜா இந்தியாவிலேயே நாங்கள் தான் ஏற்றுமதியில் முன்னணி எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு செக்டார்லேயும் ஒவ்வொருவங்க முன்னணி, பொய்ய சொல்லாதீங்க. அப்படின்னா நீங்கள் அதில் முன்னணினா இந்தியாவிலேயே கடன் அதிகம் வாங்கினது யாருன்னா அதில் நீங்கள் தான் முன்னணி. அதனால் பொய்யான தகவலை மக்களுக்கு சொல்லாதீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்ய.